VedikAstro நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி மாத ராசிபலன் கடகராசி நண்பர்களுக்காக. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. சார், எனக்கு திருமணம் நடக்குமா? எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா? எனக்கு வியாபாரம் பண்ண முடியுமா? நான் புதுசாக தொழில் தொடங்கலாமா? எங்கள் அப்பாவுடைய ஹெல்த்து சரியில்லை, எங்கள் அம்மா கூட எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம், எங்கள் அண்ணன் கூட எனக்கு சண்டை, உடன் பிறந்தவர்களுடன் மனஸ்தாபம், அதனால் எங்கள் அம்மாவுடைய மன வேறுபாடு இருக்குது. இப்படிப்பட்ட குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. என் மனைவி என்கிட்ட சண்டை போட்டுட்டு போயிட்டா சார், என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கா சார். இப்படியெல்லாம் உங்களுக்கு கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் எனக்கு சாதகமாக நடக்குமா? வருமானமே இல்லாமல் இருக்கேன் சார், வருமானம் வருமா? இந்த கேள்விக்கெல்லாம் ஒரே பதில் சிம்பிளாக சொல்லணும்னா YES, S, ஆமாம் வரும். ஆனால் எப்போ எப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சார், எனக்கு குடும்பத்தில் நிம்மதி இல்லை, என்னால் நிம்மதியாக இருக்க முடியல சார். ஏன்னா என் மனைவி கூட சண்டை, எங்கள் அப்பா கூட சண்டை, என் அண்ணன் தம்பி கூட சண்டை. இது எல்லாத்துக்கும் காரணம் அஷ்டம சனி. கடந்த 2.5 வருஷமாக 2023 ஜனவரியிலேருந்து, ஏன் 2022 ஆகஸ்ட்லேருந்தே உங்களுக்கு அஷ்டம சனி பாதிப்பு துவங்கி விட்டது. யார் கூட பேசினாலும் சண்டை, நீங்கள் பேசுகிறத தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு பாதி பேர்த்துக்கு அப்படி தான் இருக்குது. நீங்கள் பேசுகிறத தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மீனராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி இருக்குது. உங்களுக்கு இப்போ முடியிற ஸ்டேஜ், அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ அடுத்தது வந்து சிம்ம ராசிக்கும் அதே மாதிரி வருது. என்ன பேசணுமோ அதை தெரியாமல் உளறிட்டு அதுக்கப்புறமா ஐயோ இப்படி பேசிட்டேனே, இப்படி பேசியிருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ இத்தனை நாளாக நீங்கள் கடந்த 2 வருஷமாக நீங்கள் அவஸ்தைப்பட்ட விஷயந்தான் இப்போ அவங்க பட போகிறாங்க. அதனால் உங்களுக்கு அந்த மாற்றத்தை, ஏன்னா பாக்கிய சனி வரப்போகிறார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கார். உங்களுடைய யோகாதிபதி குரு 11ஆம் இடத்துல வக்கரமாக இருக்கார். 10ஆம் இடத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கார். ஆனால் 11ஆம் இடத்துல இருக்கார், எதிரி வீட்டில் இருக்கார். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ எடுத்த காரியத்தில் வெற்றி அடைக்கும் கிடைக்கும். குறிப்பாக இந்த கோர்ட்டு கேஸு, உங்கள் மனைவி உங்கள் பேரில் கோர்ட்டில் கேஸ் போகிறது, உங்கள் கணவர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறது, இதுக்கெல்லாம் நீங்கள் தக்க பதிலடி கொடுப்பீங்க. அந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய பதிலடி, நீங்கள் சொல்லக்கூடிய ரீசனை வச்சு அவங்க ஓடி வருவாங்க. அம்மாம்மா நான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை விட்டுட்டு போயிட்டேன், நீ இப்படி சொல்லிட்டியம்மா என்னை பற்றி அப்படின்னு உங்கள் காலில் விழறக்கூடிய நேரம் வந்து விட்டது. அது நடக்கக்கூடிய நேரம் துவங்கி விட்டது. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. நீங்கள் கேட்கலாம், 2ஆம் இடத்திற்கு சுக்கிரனும் சனியும் பார்த்துட்டு இருக்காளே, எங்களுக்கு வருமானம் குறைவாக இருக்கே சார். அஷ்டம சனி பாதிப்பு குறைய துவங்கிடுது. 8ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் அடுத்த மாதம் 9ஆம் இடத்துக்கு போக போகிறார். இந்த மாத கடைசியில் 28ஆம் தேதி.
இதுவுமே உங்களுக்கு நல்லது தான். நீங்கள் கேட்கலாம், சார் பாதகாதிபதி உச்சமடைவது கெடுதல் தானே அப்படின்ட்டு. ஆமாம், கெடுதல் தான். ஆனால் அந்த இடத்துக்கு 28ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நேரம், அதாவது கடகராசிக்கு மரியாதை செல்வாக்கு தரக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்க போகிறது. சரி சார், எங்களுக்கு வந்து இந்த குழந்தைகளால் எங்களுக்கு வந்து நிம்மதி இல்லை சார், என் பசங்க என் பேச்சை கேட்கல. இது எல்லாத்துக்கும் அஷ்டம சனி தான் காரணம். 8ஆம் இடத்துலேருந்து சனி 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. அந்த 5ஆம் இடம்ங்கிறது வந்து உடன்பிறப்புகள், 5ஆம் இடம்ங்கிறது வந்து குழந்தைகள், 5ஆம் இடம்ங்கிறது வந்து வியாபாரம், அந்த 7ஆம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க. இது ரெண்டுமே பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த 7ஆம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு, 5ஆம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு. இத்தனை நாளாக உங்கள் கூட பிறந்தவங்கள்லாம் உங்களை பற்றி கவலையே படாமல் இருந்திருப்பாங்க. இவன் எப்போ எக்கேடே கெட்டு போட்டான்னு இருந்திருப்பாங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் உங்கள் பேரில் பாசம் வரும். ஆஹா, என் தம்பி கஷ்டப்படுறானே, என்னடா நீ பண்ணிகிட்டு இருக்க, தம்பியை கவனிக்கமான்ட்டு உங்கள் அக்கா வந்து உங்கள் அண்ணனை திட்டுவாங்க, அவங்க அண்ணன் வந்து ரெண்டாவது அண்ணனை திட்டுவார். இப்படி ஒவ்வொருத்தராக திட்டிட்டு கடைசியில் உங்ககிட்ட வந்து எல்லாரும் நிற்பாங்க, நீ இந்த இந்த உன்னை வந்து நாங்கள் பாதுகாக்கிறதுக்கு தான்டா இருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ உறவுகளால் ஒற்றுமை ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்குமாங்கிற கேள்வி இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மே மாதத்துக்கு மேலே திருமண யோகம் வருது. அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். இந்த மாதம் திருமணத்தை பற்றி பேச்சுவார்த்தை எடுக்காமல் இருக்குது. ஏன்னா because you have to strengthen your financial stability. நீங்கள் உங்கள் வருமானத்தை ஸ்டெபிலைஸ் பண்ணணும். அது நடந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு பெண் பார்க்கும் படலம் நீங்கள் பார்க்கவே வேணாம். அந்த பொண்ணு வீட்டிலேருந்தே வருவாங்க, சார் உங்களை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எங்கள் பொண்ணுக்கு, எங்கள் வீட்டில் பிடிச்சிருக்கு, எங்கள் பொண்ணுக்கு மட்டும் இல்லை எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்லி உங்கள் வீட்டில் வந்து அப்படியே கொத்திட்டு போகிற மாதிரி வருவாங்க. சரி, இதெல்லாம் ஓகே, எங்களுக்கு வயசாகிடுது சார், எங்கள் ஆரோக்கியம் சங்கடமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், உடம்பு நல்லா இருக்குது, உங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வேலை வந்து விட்டது, பேரம்பேத்தினால் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்து, இது குடும்ப தலைவிகளுக்கும் பொருந்தும், குடும்ப தலைவர்களுக்கும் பொருந்தும். அதாவது ஃபேமிலி ஹெட்டு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னா, உங்கள் வீட்டில் உங்கள் கூட இருக்கிறவங்களும் சரி, உங்கள் மனைவிக்கும் சரி, உங்கள் பேரில் ஒரு நம்பிக்கையின்மை இருந்தது. இப்போ அந்த நம்பிக்கையின்மை போயிட்டு நம்பிக்கை வரக்கூடிய மாதமாக இருக்கும். இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்ச சில பேர்லாம் வந்து அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க மனைவியோ ஹஸ்பண்டோ சொல்லாமல் கொள்ளாமல் ஃபாரின் போயிருக்காங்க. அந்த தப்பை அவங்க பண்ணினதே வந்து இவருக்கு நல்லது தான். ஏன்னா இதை வச்சு தான் அவங்க கேஸ் போட போகிறாங்க, இவர் சம்பாதிக்கலன்ட்டு. அவருக்கு இதன் மூலமாக சொல்லிக்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் வசந்தம் திரும்ப வரத்துக்குண்டான நேரம் வந்து விட்டது. ஸோ நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் கவலைகள் குறையக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்குது. சரி சார், படிக்கிற குழந்தை, என் பையன் ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறா சார், என் பேச்சே கேட்காம இருக்கான், வீட்டில் நாங்கள் சொல்கிறதுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுவும் மாறக்கூடிய மாதம் இது. ஏன் அப்படின்னு கேட்டால் சனியுடைய பார்வை ஐந்தாம் இடத்துக்கு இருக்குது. அது விலகிற நேரம். இந்த ஐந்தாம் இடத்துலேருந்து இந்த சனி பார்வை விலகினாலே உங்கள் பசங்க கரெக்டாக படிப்பாங்க. உங்கள் பசங்க, உங்கள் கூட பிறந்தவங்களாம் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. ஸோ சேஞ்சஸ் ஆர் இன்னெவிட்டபிள். அது நடக்கக்கூடிய நேரம் வந்து கொண்டு இருக்குது. நேரங்காலம் வந்ததுன்னா எல்லாம் தானாக நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்களுக்கு நேரங்காலம் வந்துடுத்துங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகி குடும்ப நிம்மதி, சமூக அந்தஸ்து எல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வேலை விஷயமா ஏதாவது முயற்சி எடுக்கலான்னா தாராளமாக முயற்சி எடுங்க. நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணால் வேலை கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா பிஸ்னஸ்க்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடைக்கும். ஒரு புதிய பார்ட்னர் உங்களை தேடி வருவார். அவர் மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைத்து உங்களுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வருது. சரி சார், இதெல்லாம் எங்களுக்கு ஓகே, எந்த நாளில் நாங்கள் பண்ணினா நல்லா இருப்போம், எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1, 2, 3, 3ஆம் தேதி காலை 10 மணி வரை. அதன் பிறகு 5ஆம் தேதி மாலை முதல் ஆரம்பித்து 6, 7, 8, 9, 10, 11, அதுக்கப்புறம் 14, 15, 16, 18, 19, 20, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. ஏன் 30 பாதி சொல்கிறேன்? 30ஆம் தேதி காலை மாலை 6 மணி வரைக்கும் தான். உங்களுக்கு இந்த மாதம் 2 தடவை சந்திராஷ்டமம் வரும். மாதம் ஆரம்பத்தில் ஒரு தடவை 3ஆம் தேதி என்னைக்கு வரும், அதுக்கப்புறம் மாதம் 30ஆம் தேதி ஜனவரி 30ஆம் தேதி வருது. ஜனவரி மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு காலை 10 மணி 48 நிமிஷத்துலேருந்து ஜனவரி 5 மதியம் 2 மணி 35 நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். அதே மாதிரி ஜனவரி 30ஆம் தேதி மாலை 6 மணி 35 நிமிஷத்துலேருந்து பிப்ரவரி 1ஆம் தேதி இரவு 8 மணி 59 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி குருணை. அரிசி குருணையில் வெல்லத்தை பொடி பண்ணி கலந்துட்டு அதை கிளம்பும்போது உங்கள் வீட்டுக்கு விட்டு வெளியில் வரும்போது உங்கள் வீட்டு இடது கை பக்கம் ஒரு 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 கைப்படி குருணையை போட்டுட்டு போங்க. எறும்புகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் அது உணவாக போகும்பொழுது உங்களுக்கு போகிற இடத்துல தடைகளற்ற சூழ்நிலை ஏற்படுத்தும். இது சந்திராஷ்டம தண்ணிக்கு மட்டும் பண்ணால் போதுமான்னு கேட்டால் எல்லா நாளுமே பண்ணலாம். இதை தவிர பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டியது பிரத்யங்கரா தேவி உபாசனை செய்வதன் மூலமாக அல்லது ஆஞ்சநேயர் உபாசனை செய்வதன் மூலமாக சனியின் பாதிப்பில்லாத ஒரு மாதமாக இந்த மாதத்துலேருந்து சனி பாதிப்பு இருக்காரு, குரு சாதகமாக இருக்காரு, எல்லா கிரகங்களும் சாதகமாக மாறுறதுக்கு இந்த அரிசி குருணை வழிபாடும் அதே சமயம் பிரத்யங்கரா தேவி மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்து வாருங்கள். உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரும்.